tamil திரு ஜே ஜெயக்குமார் அவர்கள், செயற்பொறியாளர், மின்னியல் கூட்டமைப்பு, தமிழ்நாடு மின்சார வாரியம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். tamil திரு ச பொன்னுராஜ் அவர்கள், போர் ஊர்தி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், ஆவடி அவர்கள், சென்னை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் அவர்கள், ஆசிரியர், செங்கரும்பு திங்கள் இதழ், சென்னை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் முல்லை பாண்டியன் அவர்கள், செயலாளர், முத்தமிழ் மன்றம் திருக்குவளை, நாகை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். tamil திரு ஆ ஜெயக்குமார் அவர்கள், JK தலைமை நிர்வாக இயக்குனர், JK குழும நிறுவனர், மதுரை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். We Uma Sankari Ramanathan அவர்கள், வழக்கறிஞர், உயர்நீதிமன்றம், சென்னை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் கு பாரி அவர்கள், தலைவர், மேட்டூர் tamilsangam, இயக்குனர், அகில இந்திய tamilsangam அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மருத்துவர் சு பாரி அவர்கள், மருத்துவ குழு தலைவர், அகில இந்திய tamilsangam அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். சமூக சேவைக்கு சி ரா தேவிகா அவர்கள், தமிழியக்கம் மாநகர செயலாளர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். சேலம் சிட்டி பாபு அவர்கள், கௌரவ தலைவர், ஆன்மீக குழு, அகில இந்திய tamilsangam அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். பாமா ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். பசுமை பழனிசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அருணாச்சல வர்மா கலை இலக்கிய பேரவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருவரையும் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். முனைவர் முத்துநகை அவர்கள், மதிப்புறு விரிவுரையாளர், அரசு கலைக்கல்லூரி, சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் அசோகன் ஐயா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் கௌசல்யா அவர்களை, சண்பகவல்லி அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் ஜெயராமன் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் மக்கள் தொடர்பு அதிகாரி பழனிவேலு அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
பேசுனாங்கன்னா அவங்க ரெண்டு ஃபோட்டோ எடுத்துங்க.
நீங்களும் IAS ஆகலாம் என்ற புத்தகத்தை இந்த நிகழ்வில் தலைமையேற்று நடத்த வருகை புரிந்துள்ள முனைவர் எம் ஜெயராம் IAS அவர்களை புத்தகத்தை வெளியிடுமாறும், முதல் பிரதியை முனைவர் பி முருகேச பூபதி அவர்கள் மேலாண் துணை வேந்தர் மற்றும் தாமரை பூவண்ணன், பொன்ராஜ், ராஜமாணிக்கம், உமாசங்கரி ராமநாதன், ஜெயக்குமார் அவர்கள் பெற்று வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
சார், சார் இன்னொரு ஃபோட்டோ.
ஒரு நிமிஷம் இருங்க.